எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
போட விருப்பம் இருந்தாலும் வாங்க, இங்க ஆன் the ஸ்பாட்ல பெயர் விருப்பம் பண்ணிக்கலாம்.
ஒரு சில வீரர்களுடைய விருப்பத்திற்கிணங்க ஏற்கனவே பெயர் பதிவு செய்யாவிட்டாலும் அவர்களையும் அழைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஏற்கனவே பெயர் பதிவு செய்யாதவர்கள் நாற்பத்தி ஆறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் உடனடியாக போட்டி துவங்கிடத்திற்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இதுவரை பெயர் பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் போட்டி ஆரம்பிக்கும் இடத்திற்கு வரவும் உங்களுக்கான செஸ் நம்பர் வழங்கப்படும். உங்களுக்கான தூரம்.
பாண்டிக்குமார் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். இந்த ஆண்டிற்கான நிறைவு போட்டி.
நிறைவு போட்டியான திருமணக்கான ஆண்கள் தொடங்கப்பட்டது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆ போட்டோம் போட்டோம் போட்டும் போட்டு போட்டு போட்டும் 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 வந்துருவார் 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 போட்டோம் போட்டும் போட்டு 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 போட்டோம்
இந்த போட்டியிலே கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் எல்லோரும் பெருசாக போட்டியில் இருக்கின்ற வீரர்களை உங்களுக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது குழுவினைச் சேர்ந்த நண்பர்களும் அந்த போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அறிகின்றோம். அவர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
போட்டும் போட்டும் போட்டும். கொஞ்சம் விலகி, கொஞ்சம் ஓரமா ஓரமா பின்னாடி
அந்த ஆதிசக்தி என்னை புகழ்பாரு. நம்ம சுத்தமெல்லாம் கோயில் கொண்டு நித்தம் சுகவாழ்வு தந்து காலமெல்லாம் காத்திருப்பாரு. அந்த ஆதிசக்தி என்னை புகழ்பாரு. நீயே எந்தன் தாயல்லவா, என்னை ஆளும் தெய்வம் நீ அல்லவா. நீயே எந்தன் தாயல்லவா, என்னை ஆளும் தெய்வம் நீ அல்லவா.
கொடுத்துட்டு இருக்காங்க.
ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா இங்கே. ஆ okay okay. ஆ okay.
ரெண்டு விட்டுருவானே.
ஆ ஆமாம், ரெண்டு பேரும் விட்டுறலாம். அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். திரும்பி இவ்வளோ அப்புறம் அந்த இந்த கொடி வாங்குற இடத்துல, பேண்ட் வாங்குற இடத்துல விட்டுருவோம்.
கொடி வந்துச்சுன்னா வேட்டுமா?
ம் போட்டோம் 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 போட்டோம். இங்கிட்டு இங்கிட்டு ரைட்டில் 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 ஓரமாக, ஆ அப்படியே ஓரமாக. ஆ வர நீ போயிட்டு அப்படியே வண்டியை திருப்பிக்கங்க. பார்த்து வா. ஓரமா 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 ஆள் வர்றாங்க.
இதே ஓட்டப்பந்தய வீரர்கள் தங்களது எல்கையை அடைந்துவிட்டு
தம்பி காப்பி ரைட்டு விழுமியா? அமத்தியா காப்பி ரைட்டு விழுமியா? ஏற்கனவே அங்கே அம்மன் கோயிலுக்கிட்ட ஒருத்தர்
பத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மினி மாரத்தான் ஓட்டத்தில் நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கான சுற்று கடைசி சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
போட்டோம்.
இந்த போட்டியில் ஓட்டப்பந்தய வீரர்கள் எல்லையை அடைந்து இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மெதுவா மெதுவா. ம் போட்டேன் வண்டியை ஓட்டுறேன். போட்டேன் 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 போட்டேன். மெதுவா மெதுவா மெதுவா. காப்பி ரைட்டு தான் இன்னைக்கு. முதல் ஆள் போட்டோமா? முதல் ஆள் போயிட்டாங்களா?
ஆ போயிட்டா வந்தா.
இதா ஒரு ஆள் போட்டோம் போட்டோம். அந்த கருப்பணி தானே? ஆ ஓகே ஓகே. போட்டு போட்டு கரெக்டாக பிடிச்சி பிடிச்சிருங்க. கரெக்டாக போயிட்டார், கரெக்டாக போயிட்டார். போட்டோம் போட்டு போட்டோம். ஆறுன்னு வச்சுங்க, ஆறுன்னு.
ஆ முன்னாடி அவ்வளோதான். போயிருங்க போயிருங்க போயிருங்க. நீ வேகமா போய்ங்க, நான் ஜூம் பண்ணிக்கிறேன் ஜூம் பண்ணிக்கிறேன். போட்டும் போட்டும் போட்டு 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 போட்டும்
Two three six Mahalakshmi Karaikudi S
போட்டும் போட்டும் போட்டு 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 போட்டோம் போட்டோம் போட்டோம். இப்போ வேகமாக வருவாங்க வேகமாக வருவாங்க.
Silambam.
போட்டு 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 போட்டோம் போட்டு போட்டோம்
போட்டியின் நிறைவாக திருமணமான ஆண்கள் திருமணமான ஆண்களுக்கான போட்டி முடிவு பெற்று இதோ வெற்றி பெற்ற வீரர்கள் கோட்டை வெற்றி கோட்டை தொட்டு விட்டார்கள்.
நிக்கட்டும்.
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் மற்றும் இரண்டு மூன்றாவது வீரரும் வருகை தந்திருக்கின்றார். அவரை தொடர்ந்து நான்காவது வீரரும் மூன்றாவது பரிசை தட்டிச் செல்வதற்காக முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் அந்த முயற்சி அடுத்த ஆண்டு முயற்சி செய்யலாம் என்று நினைத்தார் என்னவோ தெரியவில்லை. அந்த முயற்சியை தற்சமயம் கைவிட்டு விட்டார் என்று நினைக்கின்றோம். அவருக்கும் நமது வாழ்த்துக்கள்.
அண்ணே வாங்க வாங்க, லைன்ல வந்து ஃபினிஷ் பண்ணுங்க வாங்க.
நான்கு ஐந்து ஆறு தொடர்ந்து தொடர்ந்து அருமை அருமை வருகின்ற வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். Chest number two thirty six Mahalakshmi Karaikudi S V K Silambam. Chest number two one seven Rakshana திண்டுக்கல்லிலிருந்து வருகின்ற வீராங்கனை P Rakshana two one seven. Chest number two three seven Dhanyasri Karaikudi S V K Silambam. முதல் பரிசை தட்டிச் செல்கின்ற மாணவி chest number two three five Linisha Sri Karaikudi. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மதுவும் பகையும் மதுவும் புகையும் மக்களுக்கு பகை, மரங்களே மக்களின் வரங்கள் என்ற தாரக மந்திரத்தோடு பில்லர்ஸ் ஆஃப் மாரத்தான் குழுவினர் சிறப்பான ஒரு ஏற்பாடாக ஆலம்பட்டு மண்ணிலே மினி மாரத்தான் இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த போட்டியிலே பங்கு பெற்று வெற்றி பெற்ற பங்கு பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் மேடைக்கு முன்பாக வருகை தந்து தங்களுக்கான பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இங்கே வருகின்றிருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இன்னும் சிறிது நேரத்திலே பரிசளிப்பு விழா நடைபெறுகின்றது. பில்லர்ஸ் ஆஃப் மாரத்தான் குழுவிலிருந்து இந்த போட்டியிலே இறுதிப் போட்டியிலே கலந்து கொண்டு இந்த இறுதிச் சுற்றை நிறைவு செய்த மண்ணின் மைந்தர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பில்லர்ஸ் ஆஃப் மாரத்தான் போட்டி தம்பி, இந்த மைக் செட் போட்ட தம்பி கொஞ்சம் பக்கத்துல வாங்க. மினி மாரத்தான் போட்டியிலே கலந்து இரண்டு கிலோமீட்டருக்கான மாரத்தான் போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்கள் ஆண்கள்.
இந்த இருக்காங்களம்மா, இந்த ஓடி வர்றாங்களே, இது மாதிரி கூட்டமாக வேணும்.
Chest number four one nine Sri Bala Saravanakumar Karaikudi, chest number four ninety three Vignesh Kurunthampattu, chest number four sixty five.
மதுவும் புகையும் மக்களுக்கு பகை, மரங்களே மகளின் மரங்கள் என்பதை வலியுறுத்தி மாபெரும் நான்காம் ஆண்டு விழிப்புணர்வு மராத்தான் போட்டி ஒன்று முதல் ஒன்பது பிரிவுகள் போட்டிகள் நடைபெற்று முடிந்துள்ளன. இப்பொழுது எங்கள் அழைப்பை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கு சென்ற ஆதரவு கொடுத்திருக்கின்ற கல்லல் மினி மராத்தான் போட்டியிலே ஆதரவு கொடுத்து சிறப்பாக போட்டியை நடத்த முழு ஒத்துழைப்பு கொடுத்த தேவோட்டு முன்னாள்.
போட்டோ இல்லை, வீடியோ.